எங்கே வேணும்னாலும் நீங்கள் போகலாம். சில ஃபெமினிஸ்டுகள் இருக்காங்க. ஆனால் எந்த பாரபட்சமும் இல்லாமல் இதை நாம் நிதானமாக பார்க்கலாம். அந்த காலத்தில் ஏன் இப்படி சொன்னாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு பொண்ணாக இதுக்கு பதில் சொல்லுங்கள். மாசத்தோட அந்த நாட்களில் உங்களுக்கு ஓய்வு வேணுமா? முக்கியமாக நீங்கள் செய்கிறது கடினமான உடல் உழைப்பாக இருந்தால்,
ஹலோ,
கடினமான உடல் உழைப்பாக இருந்தால், ஏன்னா அந்த காலத்தில் எல்லாமே உடல் உழைப்பு தான். சமையல்னா இப்போ மாதிரி மைக்ரோவேவில் போட்டிங்கன்னா அப்படி இல்லை, நறுக்கிறது, அரைக்கிறது, தூக்கிறது, தண்ணி எடுத்துகிட்டு வர்றது, உடல் உழைப்பு அதிகமாக இருந்துச்சு. அதனால் அந்த நாட்களில் நீங்கள் சமையலறைக்குள்ளே போக வேண்டாம், சும்மா இருங்கன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற பூஜை, வழிபாடு, இதெல்லாம் வழிபாடுன்னா சும்மா, இது ரொம்ப விரிவான செயல்முறை. அதனால அவங்களுக்கு மறுபடியும் ஓய்வு கிடைச்சது. அவங்க அந்த நாட்களில் அதையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால பொதுவாக எல்லாத்துல இருந்தும் அவங்களுக்கு ஓய்வு கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிற ஒரே விடுமுறை அதுதான். ஞாயிறு, திங்கள், வெள்ளிக்கிழமைன்னு எந்த விடுமுறையும் கிடையாது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நாம் அதை வரலாற்றோட தப்பான பக்கத்தில் இருந்தும் இப்போ இருக்கிற பொருந்தாத காலத்தில் இருந்தும் பார்க்குறோம்.